வணக்கம், நான் Sutherson Mahesh. உத்தரகாண்ட் மாநிலத்துல உள்ளாட்சி தேர்தல் ரெண்டு கட்டமா போன மாசம் இருபத்தி நாலு இருபத்தி எட்டாம் தேதி நடந்தது. அதனுடைய முடிவுகள் சமீபத்துல வெளிவந்திருக்குது. காங்கிரஸ் அண்ட் bjp ரெண்டு பேரும் ஸ்ட்ராங்கா இருக்கக்கூடிய மாநிலங்கள்ல ஒண்ணு உத்தரகாண்ட் மாநிலம். ரொம்ப சின்ன மாநிலமா இருந்தாலும் இந்த மாநிலம் உருவாக்கப்பட்டதுல இருந்து காங்கிரஸ் அண்ட் பாஜக இவங்க ரெண்டு பேரும் தான் வந்து மாறி மாறி ஆட்சியில இருக்கிறாங்க. தற்பொழுது பாஜகவினுடைய அரசாங்கம் நடந்துட்டு இருக்குது. புஷ்கர் சிங் தாமி மாநிலத்தினுடைய முதல்வரா இருக்கிறாரு. கடைசியா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல தேர்தல் நடந்து முடிஞ்சிருக்குது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல அடுத்த சட்டமன்ற தேர்தலை சந்திக்க போகுது இந்த மாநிலம். சோ அதற்கு முன்னாடி இந்த உள்ளாட்சி தேர்தல் அப்படின்றது முக்கியத்துவம் வாய்ந்ததா பார்க்கப்படுது. யாருடைய கை ஓங்கி இருக்குது அப்படின்றத காட்டக்கூடிய ஒரு தேர்தலாகவும் இந்த தேர்தல் நடந்திருக்குது. இதுல பெரும்பாலும் சுயேட்சைகள் களம் கண்டிருக்கிறாங்க. அதுல பலருக்கு பாஜக ஆதரவு கொடுத்திருக்கிறாங்க, பலருக்கு காங்கிரஸ் ஆதரவு கொடுத்திருக்கிறாங்க. அண்ட் முடிவுகள் படி நம்ம பார்க்கும் பொழுது முன்னூத்தி ஐம்பத்தி எட்டு இடங்களுக்கான ஜில்லா பஞ்சாயத்து இடங்களுக்கான முடிவுகள் வெளிவந்திருக்குது. அதனுடைய ரிசல்ட்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா பாஜக ஆதரவாளர்கள் நூற்றி இருபத்தி ஐந்து இடங்கள்லையும், காங்கிரஸ் ஆதரவாளர்கள் எண்பத்தி மூன்று இடங்கள்லையும், சுயேட்சைகள் நூத்தி ஐம்பது இடங்கள்லையும் ஜெயிச்சிருக்கிறாங்க. இந்த சுயேட்சைகள் நூத்தி ஐம்பது இடங்கள்ல ஜெயிச்சவங்க பெரும்பாலானவர்கள் பாரதிய ஜனதா கட்சி ஆதரித்திருக்கிறாங்க அப்படின்றத நம்ம பார்க்க முடிகிறது. ஸோ நம்ம ஓவராலா பாஜகவினுடைய பர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா முன்னூத்தி ஐம்பத்தி எட்டு இடத்துல இருநூற்றி அறுபது பேர் வந்துட்டு பாஜகவினுடைய ஆதரவோட ஜெயிச்சிருக்கிறாங்க. பாஜக ஆதரவோட ஜெயிச்சவர்கள் ஜெயிச்சு வந்ததுக்கு அப்புறமா அந்த சுயேட்சை நின்னாங்க இல்லையா, அவர்கள பலர் வந்துட்டு பாஜக ஆதரவோடு தான் வந்துட்டு களம் கண்டு இருக்கிறாங்க. ஜெயிச்சு வந்ததுக்கு அப்புறமா அவர்கள் தங்களுடைய ஆதரவை பாரதிய ஜனதா கட்சிக்கு வந்து கொடுத்திருக்கிறாங்க. ஸோ முன்னூத்தி ஐம்பத்தி எட்டு இடத்துல இருநூற்றி அறுபது இடங்களை வந்துட்டு பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆதரவாளர்கள் ஜெயிச்சிருக்கிறாங்க அப்படின்றத நம்ம பார்க்க முடிகிறது. ஸோ இது வந்து தற்பொழுது நடந்துட்டு இருக்கக்கூடிய அரசாங்கத்திற்கும் ஒரு ஆதரவான அலையை மக்கள் மத்தியில கடத்துறதுக்கான ஒரு தேர்தலாகவும் இந்த தேர்தல் இருக்குது. ஸோ இதுதான் வந்துட்டு சமீபத்துல நடந்த உத்தரகாண்ட் மாநிலத்தினுடைய உள்ளாட்சி தேர்தல், அதனுடைய முடிவுகள். மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.